எத்தனை வருஷமா ரட்சிக்கப்பட்டோம், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டோம், நாங்க ஆதி விசுவாசி, நான் எங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் கிறிஸ்தவங்க, இப்படியெல்லாம் சொல்லிக் கொள்கிற ஆட்களுடைய வாழ்க்கையில போய் பார்த்தா ஆவிக்குரிய ஜீவியத்துல எந்த ஒரு கிரியையுமே இருக்காது. அதான் இந்த ஆட்களை கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்துங்கள். சீர்படுத்துங்கள்னா என்னென்ன குறைகள், இப்போ மூத்த விசுவாசிகள் பல வருடங்களா ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சபையில இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட போய் நம்ம எதையாவது நீங்க செய்யறது இது ஒரு பாவம் அப்படின்னு சொன்னா எங்களுக்கே சொல்ல வந்துட்டியான்னு கேட்கக்கூடிய கூட்டங்களும் இந்த நாட்கள்ல இருக்குது. அவர்களை பார்த்து இந்த நாட்களை கர்த்தர் சொல்கிறார், உங்களிடத்திலும் சீர்கேடுகள் இருக்கிறது, அதை நீங்கள் சீர்படுத்துங்கள். உங்களுடைய கிரியைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது, உங்கள் பேச்சுகள், உங்களுடைய பார்வைகள், உங்களுடைய சிந்தனைகள், உங்கள் நடக்கைகள், இதெல்லாமே கிரியைகள்ல நீங்க காண்பிக்க வேண்டும். கிரியைகள் நல்ல கிரியைகளா இருக்க வேண்டும், செத்த கிரியைகளா இருக்கக்கூடாது என்று வேதவசனம் சொல்கிறது.